உண், தின், மாந்து, மடு, பருகு, அருந்து, குடி, சாப்பிடு அப்படின்னு நம்ம உட்கொள்ளுதல் அப்படின்றதுக்கு பல சொற்களை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். பல சொற்கள் நமக்கு தெரிஞ்சது, சில சொற்கள் நமக்கு தெரியாமல் போயிருக்கும். ஆனால் இந்த சொற்கள்லாம் இன்றைக்கி புழக்கத்தில் இருக்கா அப்படின்னா இன்றைக்கு நம்ம பல சொற்களை பயன்படுத்துறதில்ல, இதிலிருந்து சில சொற்களை தான் பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த சொற்கள்லாம் எங்கேருந்து தொடர்ந்துச்சு? தொன்மை மொழியான தமிழில் சங்ககாலம் தொடங்கி இந்த சொற்கள்லாம் தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. இதில் காணாமல் போன சொற்கள் அப்படின்றது ஒரு மொழி தான் தீர்மானிக்குது, அந்த மொழியை பேசக்கூடியவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. இப்படி எத்தனையோ சொற்கள் தொலைந்தும் புதிய சொற்கள் உருவாகியும் வரக்கூடிய ஒரு தொன்மை மொழியில் நாம் பார்க்குற இந்த சொற்கள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கு ஏதாவது நூல் இருக்கா அப்படின்னா ஒரு நூல் இருக்குது. அந்த நூலுடைய பெயர் சங்க இலக்கிய சொல் வளம். இந்த நூலை உருவாக்கியவர் பேராசிரியர் ப ரா சுப்பிரமணியன் அவர்கள். இந்த நூலை வெளியிட்டிருக்கக்கூடிய நிறுவனம் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம். இந்த நிறுவனம் தான் இந்த நூலை மிக நேர்த்தியாக மிக சிறப்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு பொருளை குறிக்கக்கூடிய பல சொற்கள், இதை ஒத்த சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம், சினானிம்ஸ். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல சொற்களை பற்றியும் இந்த நூல் ஆவணப்படுத்தியிருக்கு. அது மட்டுமல்ல, ஒரு சொல் இடம்பெறக்கூடிய அந்த சங்க இலக்கிய தொடரை குறிப்பிட்டு அதற்கான ஆங்கில மொழிபெயர்ப்பையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போல் ஒத்த சொற்களுக்கான அந்த தொடர்களையும் குறிப்பிட்டு ஆங்கிலத்தில் அதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இந்த தமிழ் சமூகம், நம்முடைய சங்ககால தமிழ் சமூகம் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தவர்கள், அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கு உதாரணம் பல சொற்களை நம்ம சொல்ல முடியும். அப்படி ஒரு சொல்லை நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். குளம் அப்படின்ற சொல் வந்து தண்ணியை சேகரிப்பதற்காக, தண்ணி சேர்வதற்காக இடமான அந்த குளம் அப்படின்றதுக்கு இத்தனை சொற்களா அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க. குளம், அகழ், அசும்பு, அயம், இளஞ்சி, ஏரி, கயம், குட்டம், குண்டு, கேணி, கணை, கு சூழி, தடம், தடாகம், படு, பழனம், பொய்கை, மருங்கு, முதுநீர், வாவி அப்படின்னு சொல்கிற இத்தனை சொற்கள் இருக்கின்றன. ஏரி அப்படின்ற சொல் கூட சங்க காலத்தில் குளம் என்பதை குறிக்க பயன்பட்ட சொல்லாக இருந்திருக்கின்றது. இதில் ஆச்சரியம் பாருங்க, நீர் அப்படின்ற நீரை குறிப்பிடுவதற்காக பத்து சொற்கள் சங்க இலக்கியத்தில் காணப்படுகின்றன. மழையை குறிப்பிடுவதற்காக பன்னெண்டு சொற்கள் இருந்திருக்கின்றன. பாதை, வழி, அதுக்கு வந்து பதினாறு சொற்கள் கிடைக்கின்றன. கடல், கடலை குறிப்பதற்கு பத்தொன்பது சொற்கள் இருக்கின்றன. காடு அப்படின்றதற்கு இருபது சொற்கள் தமிழில் கிடைக்கின்றன சங்ககால இலக்கியங்களில். குளம் அப்படின்றத குறிப்பிட இப்போ நான் சொன்ன அந்த பத்தொன்பது சொற்கள் இருக்கின்றன. இப்போ இந்த தமிழ் சமூகம் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்திருக்கின்றது அப்படின்றதற்கு ஒரு உதாரணமாக உண்மையிலேயே இந்த நூல் அதையெல்லாம் மிகச்சிறப்பாக ஆவணப்படுத்தி நமக்கு தந்திருக்கின்றது. எதற்காக இந்த சொல் வளத்தை நாம் தெரிஞ்சுக்கணும்?
அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்குறப்ப நம்மளுடைய மொழி எத்தகைய வளமுடையது, எத்தகைய சிறந்த மொழியாக இருந்திருக்கிறது, உண்மையிலேயே நம்ம மொழியை நாம் வந்து பாதுகாக்கிறோம் அப்படின்றதற்காக இது போல் ஆவணங்கள் செய்யப்படுகின்றன. ஒரு தனி மனிதராக இருந்து ஒரு மாபெரும் உழைப்பை வழங்கியிருக்கிறார் பேராசிரியர் பாரா சுப்பிரமணியன் அவர்கள். அதாவது தொடர்ச்சியாக அகராதித்துறையில் இயங்கிக்கிட்டு இருக்கிறாரு. பல்வேறு அகராதிகளை உருவாக்கியிருக்கிறார். தமிழ் நடை கையேடு அப்படின்ற ஒரு நூல் கூட நம்ம வந்து பிழை இல்லாமல் எழுதுவதற்கான ஒரு சிறந்த நூலை இந்த மொழி நிறுவனம் உருவாக்கியிருக்கிறது. இதை தவிர மரபுத்தொடர் அகராதி, தற்கால தமிழ் சொற்சேர்க்கை அகராதி, தமிழ் ப்ரோஸ் ரீடர் அப்படின்னு சொல்லிட்டு பல நூல்களை அவங்க வந்து உருவாக்கியிருக்கிறாங்க இந்த மொழி நிறுவனம் வழியாக. ஆனால் இந்த நூலை வெளியிட்டிருக்கிறது செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம். உண்மையிலேயே மிக சிறப்பாக பல்வேறு நூல்களை வெளியிடக்கூடிய செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் இந்த நூலை வெளியிட்டிருப்பது உண்மையிலுமே மிக சிறந்த ஒரு விஷயம். இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா நானூறு ரூபாய், ஆனால் இது இரநூறு ரூபாய்க்கு ஐம்பது சதவீத கழிவில் நிறுவனத்திலிருந்து கொடுக்குறாங்க. நிறுவ நிறுவனத்துடைய இணையதள பக்கத்தை நீங்கள் வந்து கூகுள் தேடுபொறியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். சிஐசிடி டாட் இன் அப்படின்னு நீங்கள் தேடினீங்கன்னா இந்த புத்தகத்தை நீங்கள் வந்து விலைக்கு வாங்க முடியும். இது எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஆவணம், மிகச்சிறந்த ஆவணம் அப்படின்னே சொல்லுவேன். நிறைய போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட இது பயன்படக்கூடிய ஒரு நூலாக இருக்கிறது. தமிழ் சமூகத்துடைய நம்முடைய தொன்மை கால வாழ்முறைகளையும் இந்த மனிதர்கள் எப்படியெல்லாம் இருந்தாங்க, என்ன விதமான சொற்களை எல்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு மிகச்சிறந்த நூலாகவும் இந்த நூல் திகழ்கிறது. வாங்கி பயனடையுங்கள், வாசித்து பாருங்கள், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேருங்கள். உண்மையிலேயே இந்த மொழி காலம் கடந்து நிலைபெறும். நன்றி.